வணக்கம், என் பேர் செல்வ கணேஷ், Ganesh Nursery. என்னோடய வயசு பார்த்தீங்கன்னா 39. ஆனால் இந்த நர்சரியோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா 45. எல்லாரும் கேட்பாங்க, இந்த உங்களோட பேர் தான் நர்சரிக்கு வச்சுருக்காங்களான்னு. அப்படி இல்லை, நர்சரியோட பேர் தான் எனக்கு வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு பழமையான ஒரு நர்சரி. இது வந்து தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. ஆனால் தஞ்சாவூர் பக்கத்தில் வந்துடும். இந்த நர்சரி ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு 14 ஏக்கரில் இருக்குது. முழுக்க முழுக்க மரப்பயிர்கள் மட்டும்தான் இங்கே. பழப்பயிருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் இருக்கும். சரி, எல்லா இடத்துலையும் நர்சரிஸ் இருக்குது. பட் Ganesh Nursery என்ன வித்தியாசப்படுது அப்படின்னா, ஒரு செம்மரம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 அடி செடியிலேருந்து ஆரம்பித்து 12 அடி உயரம் வரையும் கிடைக்கும் குவாலிட்டியாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நம்ம மெனக்கடலில் செடிகளோட விதைகளோட தாய் மரங்கள் மினிமம் 35 வருஷம் கடந்த மரங்களை தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் சிபிடி ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட மரங்களை தான் நாங்கள் விதைகளை எடுக்கிறோம். அதை விட ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற எல்லா பையிலையும் பார்த்தீங்கன்னா சுத்தமான குங்குமம் கலரில் இருக்கிற செம்மண் தான் யூஸ் பண்ணுவோம். செம்மண் அப்படின்னாலே சத்தான மண், 11 நியூட்ரியன்ஸ் அதில் இருக்கும். அதனால் வந்து எங்களுக்கு காசு செலவு பண்ணி நியூட்ரியன்ஸ் வாங்கி கொடுக்கணுன்ற அவசியமே இருக்காது. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து நல்ல விதையை தேர்வு பண்ணிட்டோம், அது முளைக்கிறதுக்கான நல்ல மண்ணை தேர்வு பண்ணிட்டோம். இன்னொன்று அப்பாவோட எக்ஸ்பீரியன்ஸ், அவருக்கு வந்து 64 வயசு ஆகுது. இந்த 3 விஷயம் இருக்குது. இங்கே இருக்கிற பயங்கரமான வெயில், சீதோஷ நிலை, இங்கே வந்து உற்பத்தி ஆகிற செடி உங்களுக்கு ஒரு வருஷம் எங்கள் நர்சரியில் இந்த வெயில், இந்த மழை, இந்த பனி, இந்த சீசன்லாம் வந்து எங்கள் இடத்துல இதை அடாப்ட் பண்ணி ஒரு செடி வளர்ந்து 12 மாதம் வளர்ந்துருச்சுனாலே எப்படியாப்பட்ட சூழ்நிலைக்கும் இந்தியாவில் எந்த சத்தீஸ்கர் கூட இங்கேருந்து போகுது. நமக்கு போகும்போது இது தாங்கி வளர்கிறதுக்கான அந்த சர்வைவல் தன்மை வந்து அதிகமாக இருக்குது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதை விட ரொம்ப இன்னொரு முக்கியமான மரப்பயிரில் எடுக்கிறதுல ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் என்கிட்ட வந்து ஒரு 100 செடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வாங்க வரீங்க அப்படின்னா, உடனே இப்படி இருக்கிறத எடுத்து அப்படியே உங்கள் வண்டியில் நாங்கள் ஏற்றிட மாட்டோம். அது எவ்வளோ பெரிய ஆட்கள் வந்தாலும் சரி, எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் சரி, அப்படி கிடையாது. என்ன பண்ணுவோம்னா, நான் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி வந்து இங்கேருந்து எடுத்து நீங்கள் 100 செடினா நான் ஒரு 110 அடி செடியாக வந்து என்ன பண்ணுவேன், அங்கே எடுத்து வச்சிருவேன். அதுக்கு பேர் அப்சர்வேஷன். ஒரு 7லேருந்து 10 நாள் அங்கே இருக்கும். இந்த 10 நாளில் ஏதாச்சும் செடி வாடுதா, கருகுதா, ஏதாச்சும் டேமேஜ் ஆகுதான்னு பார்த்துட்டு அதை கழிச்சிட்டு தான் உங்கள்கிட்ட ஏற்றுவோம். அதை அப்படி கழிக்காமல் நான் ஏற்றினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 100 செடியில் எனக்கு இங்கே 10 செடி இங்கே பட்டு போகுது இல்லை, இந்த செடி வந்து உங்கள் இடத்துல வந்து அடி வாங்கும். அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இங்கே வந்து பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து இங்கே வரவங்கள்ட்டெல்லாம் நம்ம சொல்கிறது என்னென்னா, கொஞ்சம் உயரமாக செடி வைங்க அப்படின்னு சொல்லுவோம். மினிமம் ஒரு 2 அடிக்கு மேலே வைக்கும்போது கொஞ்சம் ஆழமாக நீங்கள் வைக்கலாம், வேர் பிடிச்சி வளரும். அப்புறம் இந்த மழைக்காலம், வெயில் காலம், பனிக்காலம், அக்னி நட்சத்திரம், இந்த ஆடி, இந்த மாதிரியான வித்தியாசமான சீதோஷ நிலைகளை 12 மாதமும் நம்ம செடிகள் வந்து கடந்து வளர்றதுனால உங்கள் இடத்துக்கு வந்து வரும்போது உங்களோட கிளைமேட்டை வந்து அதுக்கு புதுசாக இருக்காது. அது ஏற்கனவே இங்கே அடாப்ட் பண்ணதுனால அது இங்கே அடி வாங்காது. இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து நாங்கள் அடாப்ட் பண்ணி பண்ணுறதுனால எங்களுக்கு இந்த மரங்கள் வந்து உங்கள் இடத்துல ஈஸியாக வளரும். நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு போர் வாட்டரையோ ஒரு கேணியிலேருந்து தண்ணி எடுத்தோ செடிகளுக்கு பாய்ச்ச மாட்டோம். மாதத்துக்கு 2 தடவை நாங்கள் குளத்துல விட்டு, குளத்துல நிறைய மீன்லாம் விட்டுருக்கோம். அதுலேருந்து கிடைக்கிற நியூட்ரியன்ஸ் வந்து எங்களுக்கு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி மாதத்துக்கு 2 தடவை அங்கேருந்து பம்ப் பண்ணி எடுத்து இப்படி பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து பார்த்து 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 செஞ்சதுனால தான் இத்தனை வருஷம் கடந்தும் செகண்ட் ஜென்ரேஷன், அதாவது தாத்தா வாங்கியிருப்பாரு, பையன் மரத்தை வெட்டி வித்திருப்பாரு, பேரன் வாங்க வந்திருக்காரு. இந்த மாதிரி கதைகள் எங்கள்கிட்ட வந்து நிறைய இருக்கு. எங்களுடைய செடிகளோட இந்த அழகான ஆரோக்கியமான செடிகளை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எங்களோட மெடக்கடல் எவ்வளவு, எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளவுன்னு. அதனால நீங்கள் கணேஷ் நர்சரியை தேடி வரும் பொழுது எங்களுடைய 45 வருட உழைப்பு உங்களுக்கு எப்பயுமே உறுதுணையாக இருக்கும். இப்போ எங்கள் கணேஷ் நர்சரியில் பார்த்தீங்கன்னா டிம்பர் வெரைட்டிஸ் வந்து மேக்சிமம் டிம்பர்ன்ற வெரைட்டி எல்லாமே கிடைக்கும். அதில் முக்கியமாக செம்மரம், வேங்கை, ரோஸ்வுட்டு, ஆப்பிரிக்கன் மகாகனி, சந்தனம், கருங்காலி, இது மாதிரி வந்து ஒரு 30 வெரைட்டியான மரங்கள் கிடைக்கும். இது வந்து மினிமம் நாங்கள் ஒரு அடி கொடுக்க மாட்டோம், கஸ்டமருக்கு ரெஃபர் பண்ண மாட்டோம். அதனால் மினிமம் 2 அடியிலேருந்து ஆரம்பித்து 10 அடி உயரத்தில் வரையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கணேஷ் நர்சரியானது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் வந்துடும். தஞ்சாவூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி 32 கிலோமீட்டர், திருச்சியிலேருந்து 58 கிலோமீட்டர், புதுக்கோட்டையிலேருந்து 48 கிலோமீட்டர். இந்த இடம் வந்து கந்தர்வக்கோட்டையிலேருந்து உள்ளார பட்டுக்கோட்டை ரோட்டில் வரும்பொழுது நீங்கள் இங்கே வரலாம். மேப் உங்களுக்கு கூகுள் மேப் கிடைக்கும்.